அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். என்ன வந்த உடனேயே மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது, என்னாச்சு? அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். சக்தி சிவன் சக்தி சார் என்னாச்சு? ஓ லேட்டுன்னு கோவமா? கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் டிலே ஆயிருச்சு, அதனால தான். சரிங்களா? ஸோ அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இன்னைக்கு செய்தி சிறகுகள் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தினமணியில் என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் அப்படின்னு மாதிரி பார்த்தலாம். ஏன்னா இந்து தமிழ் திசை இன்னைக்கும் டிலே, ஸோ இன்னைக்கும் ரிசீவ் ஆகலை. சரி ஓகே, அழகான இந்த காலை பொழுதுல நல்லபடியாக அருமையாக ஆரம்பித்து விடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ எப்போதுமே தினமும் ஒரு திருக்குறளை பார்த்துட்டு தான் ஆரம்பம் எப்போதுமே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இன்னைக்கு ஃபாலோ பண்ணக்கூடிய, அதான் நான் தான் சாரி சொல்லிட்டேனே, மன்னித்துக்குங்க சரிங்களா. நியூஸ் பேப்பர் வர டிலே ஆயிருச்சு, நியூஸ் பேப்பர் வர டிலே ஆயிருச்சு, கோச்சுக்காதீங்க சரிங்களா. சரி ஓகே, ஆரம்பிச்சலாம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இவ்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தானும் அறவழியில் நடந்து பிறரையும் அவ்வழியில் நடக்க செய்தோருடன் இல்வாழ்க்கை துறவிகளை கடைபிடிக்கும் நோன்பை விட பெருமையுடையது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லல, திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துறவிகள் தான் மிகப்பெரியவர்கள், துறவிகள் தேடி நம்ம சேர்ந்து செல்வோம் அப்படிங்கிற மாதிரி துறவிகள் சென்று மக்கள் எல்லாம் சென்றுகிட்டு இருந்தாங்க. ஆனா ஆனா திருவள்ளுவர் அப்பவே சொல்லிட்டாங்க, துறவிகளை நோக்கிலாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. துறவிகளை விட பெருமைக்குரியவர் யார் தெரியுமா? ஒழுங்கான அறவழியில் நடந்து தன் வீட்டார்களையும் அறவழியில் நடக்க செய்பவர்கள் தான் துறவிகளை காட்டிலும் மேன்மையுடையவர்கள் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவரே சொல்லிட்டாருப்பா. அதனால துறவிகளை விட சிறந்தவர்களாக வாழணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அறவழியில் நடந்து நம்ம வீட்டில் இருக்கிறவர்களையும் அறவழியில் நடக்க செய்பவர்கள் அப்பேற்பட்ட துறவர்களை விட சால சிறந்தவர்கள்னு திருவள்ளுவர் சொன்ன திருக்குறள் வாயிலாக நமக்கு இப்பேற்பட்ட சமுதாயத்துக்கு தேவையான கருத்துக்களை சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம செய்தி சிறகுகள் ஆரம்பிச்சிடலாம். ஸோ செய்தி சிறகுகள் ஏப்ரல் நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன முக்கியமான ஹெட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமணி தான் வந்திருக்கு. ஸோ தினமணியில இன்னைக்கு முக்கியமான ஹெட்லைன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தலாம் வாங்க.
ஸோ இன்னைக்கு தினமணியில் ஃப்ரண்ட் பேஜ்ல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்ச்சிக்கு வேகத்தடையாக மம்தா பானர்ஜி அவர்கள் இருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குற்றச்சாட்டியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என்று மோடிக்கு மம்தா அவர்கள் சவால் விடுவதற்காக தகவல் சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அரசியல் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. ஸோ தினமும் தினமும் பலவிதமான அரசியல் கருத்துக்களும் அரசியல் பின்னணிகளும் அரசியல் குற்றச்சாட்டுகளும் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அதனை பத்தின ஹெட்லைன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க தினமணியில. ஸோ வளர்ச்சிக்கு வேகத்தடையாக இருக்கும் மம்தா பானர்ஜி அவர்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குற்றம் சாட்டியதாக தகவல் சொல்லியிருக்காங்க. தினமணியோட ஃப்ரண்ட் பேஜ்ல இதான் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஸோ அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர்மூழ்கி கப்பலை கப்பல்களை தாங்கி அளிக்கும் நவீன ஹெலிகாப்டர்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இது என்ன வகை அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, நான் ஜூம் பண்ணிடுறேன், ஏன்னா கண்டிப்பாக நான் ஸ்பெல்லிங் வந்து மிஸ்டேக் விடுவேன், அது உங்களுக்கே தெரியும். ஸோ நான் ஜூம் பண்ணிடுறேன், சரிங்களா? ஓகே. ஸோ எம்ஹெச் அறுபது ஆர் she hop அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா தான் இதோட தயாரிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த எண்ணிக்கை அப்படின்னா இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்த எண்ணிக்கை இருபத்தி நாலு. கிட்டத்தட்ட இதோட மதிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ தற்போது பயன்பாட்டில் உள்ளது வகை வந்து ஷீக்கிங் என்பது குறிப்பிடத்தக்கது. இதோட தயாரிப்பு வந்து பிரிட்டன் என்பது குறிப்பிடத்தக்கது. சூப்பராக அழகாக உங்களுக்கு ஒரு ஒரு டயக்ராம் வைஸ் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. தற்போது நம்ம பயன்பாட்டில் இருக்கிறது என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷீக்கிங் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இது தயாரித்த நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டன் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம வாங்க போகிறது அமெரிக்கா அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதோட வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ஹெச் அறுபது ஆர் she hack அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. அமெரிக்கால இருந்து வாங்க போறோம். மொத்தம் இருபத்தி நாலு ஹெலிகாப்டர் வாங்க போறோம். ஆக மொத்தம் பதினேழாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு கோடி இதுக்கு மதிப்பீடு அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் இதோட பயன்படுத்தி வரும் நாடுகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது America, Spain, Australia, Saudi Arabia, Israel, தென்கொரியா, கத்தார் மற்றும் சிங்கப்பூர் நாடுகள் இதனை பயன்படுத்தி வருவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ நீர்மூழ்கி கப்பலை தாக்கி அழிக்கும் அதிநவீன இந்த உடைய ஹெலிகாப்டர்களை வந்து அமெரிக்கா வந்து ஒப்புதல் அளித்திருக்கு. ஸோ நவீன ஹெலிகாப்டர்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்வதற்கான அறுபது ஆர் சி ஹாப் ரக அதிநவீன ஹெலிகாப்டர்களுக்கு இந்தியா விற்பனை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. தினமணி ஃப்ரண்ட் பேஜ். மதுரையில பதினஞ்சு கோடி மதிப்பு தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. மதுரையில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் கொண்டு செல்லப்பட்ட பதினைந்து கோடி மதிப்பிலான தங்க நகைகள் தேர்தல் அலுவலர்கள் புதன்கிழமை நேற்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. தினமணி ஃப்ரண்ட் பேஜ். அடுத்ததாக மக்களவைத் தேர்தல் சட்டம் ஒழுங்கு தேர்தல் ஆணையம் இன்று ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்றாங்க சென்னையில. ஸோ புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களவைத் தேர்தலையொட்டி சட்டம் ஒழுங்கு நிலைமை தொடர்பாக தமிழக காவல்துறை டிஜிபி இயக்குனர், அதாவது தமிழக காவல்துறை இயக்குனர் டிஜிபி உள்ளிட்ட உயரதிகாரியிடம் தேர்தல் ஆணையர் வியாழக்கிழமை நேரில் ஆலோசனை நடத்துகிறார் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ இன்று ஆலோசனை தேர்தலுடைய சட்ட ஒழுங்கு குறித்து வந்து நேரடியாக தேர்தல் ஆணையர் இன்று சென்னை வருகை அப்படிங்கிற மாதிரி நேற்று கன்வே பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க இன்று ஆலோசனை கூட்டம் நடைபெற போவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக வந்து நம்மளுடைய பாராளுமன்ற தேர்தல் முக்கியம், நமக்கு தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்டமன்ற மற்றும் ஐ மீன் சட்டமன்ற இடைத்தேர்தல், அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முக்கியமான விஷயமா கருதுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Dinamani front page.
குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்ய ஏப்ரல் இருபது கடைசி நாள் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ குரூப் ஒன் முதல்நிலை தேர்வு எழுதுவோருக்கான உரிய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்வதற்கு ஏப்ரல் இருபதாம் தேதி கடைசி நாள் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ குரூப் ஒன் பிரிவில் அடங்கியுள்ள துணை ஆட்சியாளர், அது மட்டும் இல்லாமல் காவல்துறை துணை கண்காணிப்பாளர், அப்புறம் வணிக வரித்துறை உதவி ஆணையர், கூட்டுறவு சங்கங்களின் துணை பதிவாளர் இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் அந்த போஸ்டிங் என்னென்னு. ஸோ கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி ஒரு காலி இடங்களுக்கு முதல்நிலை தேர்வு போட்டிகள் கடந்த மாதம் வெளியானது என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இதற்கான சான்றிதழ் பதிவேற்றம் கடைசியான நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபது. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லிருங்க, யார் யார் கிளியர் பண்ணியிருக்காங்க நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்கெல்லாம் தயவு செஞ்சு சீக்கிரம் ஏப்ரல் இருபதாம் தேதிக்குள்ள உங்களுடைய சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யணும் என்பது குறிப்பிடத்தக்கது. தினமணில கொடுத்துருக்காங்க. இந்திய மாணவர்களுக்கு கண்டிப்பா நூறு பேருக்கு நூறு சதவீதம் கல்வி உதவித்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க ரஷ்யா அரசு. ஸோ ரஷ்யாவில் பொறியியல் மற்றும் மருத்துவ உள்ளிட்ட துறைகளில் பட்டப்படிப்புகளை பயில விரும்பும் இந்திய மாணவர்களுக்கு நூறு பேருக்கு நூறு சதவீதம் கல்வி உதவித்தொகை வழங்குவதாக அந்த நாடு அதிகாரப்பூர்வமாக வெளியே அறிவித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியும் திறனும் படைத்த மாணவர்கள் யாராக இருந்தாலும் இதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இது குறித்து தென்னிந்திய ரஷ்ய கூட்டமைப்பு தூதரகத்தில் கலாச்சார துணை தூதராக இருக்கும் கென்னடி அவர்கள் செய்தியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான இந்திய மக்கள் வந்து இந்திய மாணவர்கள் ரஷ்யாவில் கல்வி பயின்று வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அவங்களுக்கு வந்து உதவித்தொகை வழங்கும் வண்ணம் நூறு பேருக்கு நூறு சதவீத உதவித்தொகைனா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஃபுல் அதில் இருக்க மதிப்பு அத்தனையுமே வந்து ரஷ்ய அரசு வந்து செலுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. அவங்க வேற எந்த கல்வி கட்டணம் செலுத்த வேணாம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நூறு சதவீதம் அவங்க நல்லாவே தெரியும், அவங்க வேற எந்த ஒரு செலவும் பண்ண வேணாம். ஸோ இது தொடர்பாக கூடுதல் தகவல்களை ஜீரோ நாலு நாலு ரெண்டு நாலு ஒன்பது ஒன்பது ஜீரோ ஜீரோ அஞ்சு ஜீரோ என்ற தகவல் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இதுக்கு தகுதியும் மற்றும் திறனும் உடையவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ரஷ்ய பொறியியல் மற்றும் மருத்துவ உள்ளிட்ட துறைகளில் பட்ட படிப்புகளை பயில விரும்பும் மாணவர்களுக்கு இந்த சலுகை என்பது குறிப்பிடத்தக்கது. தினமணி. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் போலி சான்றிதழ்கள் சமர்ப்பித்து பணியில் சேர்ந்தவர்களுக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு விசாரணைக்காக சென்னையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிபிஐ நீதிமன்றத்தில் நானூத்தி இருபத்தி நாலு பேர் புதன்கிழமை ஆஜரானார்கள் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருந்தாங்க. ஸோ புரியுற மாதிரி சொல்லணும்னா போலீஸ் சான்றிதழ் கொடுத்து வங்கி பணியில் சேர்ந்ததாக குற்றம் சாட்டு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஸோ இதனை குறித்து விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் சொல்லியிருக்காங்க இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில. ஸோ இதற்காக போலீஸ் சான்றிதழ் கொடுத்து வங்கியில சேர்ந்தவர்களாக கருதப்படும் அவங்கள்ட்ட இருந்து சிபிஐ நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டார். அப்ப கரெக்டா சொல்லணும்னா நானூத்தி இருபத்தி நாலு பேர் புதன்கிழமை ஆஜரானாக தகவல் சொல்லியிருக்காங்க தினமணி.
பெரம்பலூர் அருகே காரில் கொண்டு சென்றப்பட்ட ரெண்டு கோடி பறிமுதல் சொல்லியிருக்காங்க. ஸோ பெரம்பலூர் அருகே செவ்வாய்க்கிழமை இரவு விடுதலை சிறுத்தை கட்சியினர் துணை முறையில் காரில் மறைத்து வைத்து எடுத்து செல்லப்பட்ட ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி ரொக்க பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க தினமணி. மற்றதெல்லாம் அரசியல் நியூஸ் தான், சரிங்களா? வாக்குப்பதிவை கண்காணிக்க தனி அப்ளிகேஷன் செயலி வந்து அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ வாக்குப்பதிவு நிலவரத்தை கண்காணிக்கும் தனி செயலி இந்திய தேர்தல் ஆணையர்கள் புதன்கிழமை தொடங்கி வைத்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களவைத் தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டப்பேரவைக்கான தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் முன்னேற்பாடுகளுக்காக இந்திய தேர்தல் ஆணையம் அசோக் லவாசா மற்றும் சுனில் சந்திரா ஆகியோர் சென்னையில் முகாமிட்டு புதன்கிழமை முதலாய்வு நடத்தினர் அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இதன் முதல் நாளான புதன்கிழமை தமிழக வாக்காளர்களுக்கிடையே விழிப்புணர்வை பயன்படுத்தப்படும் ஐ மீன் விழிப்புணர்வுகளுக்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் அடங்கிய அரங்கை ஒரு காட்சி அரங்கை இந்திய தேர்தல் ஆணையம் தொடங்கி வைத்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்காணிக்கும் செயலி ஒன்றை அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ வாக்குப்பதிவின் போது காலையில் தொடங்கி மாலையில் வாக்குப்பதிவு வரை வரையிலான நிலவரங்களை அறிவிப்பதற்காக கண்காணிப்பு செயலி உருவாக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த செயலிகள் இந்திய தேர்தல் ஆணையங்கள் தொடங்கி வைத்தனர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி இருக்கும் சத்யபிரதா சாகு உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தகுந்தது. டிக்டாக் செயலிக்கு தடை செய்ய எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு தமிழக அரசு பதிலளிக்க உயர் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிக்டாக் செயலியின் தடை செய்யப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து டிக்டாக் செயலியை வந்து தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி வழக்குகள் தொடரப்பட்டது. இதுல முக்கியமாக குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்ன அப்படின்னா, பலரின் திறமைகளை வெளிக்காட்டு கொண்டு வருவதாக உருவாக்கப்பட்ட இந்த டிக்டாக் அப்ளிகேஷன் ஒரு ஆபாச இணையதளமாக வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம். ஸோ அதனால அதை தடை செய்யணும் அப்படி மாதிரி பல்வேறு தரப்பட்டுள்ள கருத்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் இதை தடை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழகத்தில் வந்து இந்த டிக்டாக் மூலமாக டிக்டாக்ல ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கை என்ன அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. ஸோ டிக்டாக் செயலிகள் தடை செய்ய எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் குறித்து தமிழக அரசு பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை புதன்கிழமை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ நாடு முழுவதும் பிரபலமாகி வரும் டிக்டாக் செயலிகள் இளைஞர்கள் மட்டுமின்றி அனைத்து தர மக்களுக்கும் பயன்படுத்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் இளைஞர்கள் தவறான வழிக்கு செல்வதையும் சமூகத்தில் அதிக பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு எழுந்துள்ள புகார்களை தொடர்ந்து கடந்த பிப்ரவரி மாதம் டிக்டாக் செயலிகளை தடை செய்ய மத்திய அரசுக்கு தமிழக அரசால் பரிந்துரையை செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்லியிருக்காங்க. இது குறித்து இந்த டிக்டாக் அப்ளிகேஷனுக்காக என்ன நடவடிக்கை தமிழக அரசு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேள்வி எழுப்பியுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க தினமணி.
முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை நீக்கினால் இந்தியாவில் இருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் பிரிந்துவிடும் என்று மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் தலைவரும் மற்றும் அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வருமான மெகபூபா முஃப்தி அவர்கள் சொல்லியிருப்பதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக முன்னூத்தி எழுபதாவது சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பிலே மிக முக்கியமான சரத்து அப்படின்னா முன்னூத்தி எழுபது. ஸோ எக்ஸாமினேஷன் படிக்கிறவங்க முன்னூத்தி எழுபது அப்படிங்கிற சரத்து மட்டும் மறக்காம எப்போதுமே வச்சிருப்பாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீர் இந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், அவங்களுக்கு கொடுக்கிற இந்த சிறப்பு அந்தஸ்துக்கான இந்த முன்னூத்தி எழுபதாவது சட்டத்தில் சட்டப்பிரிவு நீக்கினால் கண்டிப்பா இந்தியாவிலிருந்து காஷ்மீர் பிரியும் அப்படிங்கிற மாதிரி முன்னாள் முதல்வராக இருக்கும் மெகபூபா முஃப்தி அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க தினமணி. சென்னைக்கு முதல் தோல்வி அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. மும்பையில் நடைபெற்ற மும்பை மற்றும் சென்னைக்கு இடையான ஐபிஎல் போட்டியில சென்னைக்கு முதல் தோல்வி அடைந்ததாக தகவல் சொல்லியிருக்காங்க. முதல் தோல்வி. ஸோ இது மூலமாக ஐபிஎல்ல முதல் தோல்வியை சந்தித்திருக்கிறதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க தினமணி. இன்றைய ஆட்டம் யாருக்கு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணிக்கு இன்று ஆட்டம் நடைபெற போதுன்னு சொல்லியிருக்காங்க. இடம் எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில. ஸோ டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணியில் இன்று டெல்லியில் நடைபெற போகுது என்பது குறிப்பிடத்தக்கது. சரியாக இரவு எட்டு மணி அளவில், நம்ம நேரத்துக்கு இரவு சரியாக எட்டு மணி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. டெல்லியில டெல்லி மற்றும் ஹைதராபாத் அணி மோதுகிறது ஐபிஎல் போட்டி. அடுத்ததாக மலேசியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இரண்டாவது சுற்றில் இந்திய வீராங்கனையாக இருக்கக்கூடிய சிந்து மற்றும் இந்திய வீரராக கருதப்படும் ஸ்ரீகாந்த் அவர்கள் முன்னேறியுள்ளதாக தகவல்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ மலேசியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இரண்டாவது சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள் சிந்து மற்றும் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க. இது எங்க நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலே கோலாலம்பூர், அதாவது மலேசியாவில் நடக்கக்கூடிய மலேசியா ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இரண்டாவது சுற்றில் சிந்து மற்றும் ஸ்ரீகாந்த் அவர்கள் முன்னேறியுள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க. மற்றபடி அவங்க ஃபைனல் ஃபைனல் ரவுண்ட் எப்படி விளையாடுறாங்க அதை பொறுத்து தான் அதுக்கப்புறம் அமையும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போ இரண்டாவது சுற்றில் இவங்க முன்னேறிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அதே கோலாலம்பூர்ல மகளிர் ஹாக்கி போட்டி நடைபெறுவதாக தகவல் சொல்லியிருக்காங்க. அந்த ஆட்டத்தில் இன்று இந்தியா மற்றும் மலேசியா தொடர் இன்று ஆ தொடக்கம் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்காங்க ஹாக்கி போட்டி. ஸோ இதுவும் கோலாலம்பூர்ல தான் நடைபெறுவது என்பது குறிப்பிடத்தக்கது. இங்கே பேட்மிண்டன் போட்டி, இங்கிட்டு ஹாக்கி போட்டி. ஸோ ஹாக்கி போட்டி மகளிருக்கான ஹாக்கி போட்டி என்பது குறிப்பிடத்தக்கது. இது இந்தியா மற்றும் மலேசியா இன்று தொடக்கம், அதோடைய தொடர் தொடக்கம் இன்று ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தகவல் சொல்லியிருக்காங்க தினமணி. ஓகே, முடிச்சுக்கலாம், டைம் ஆச்சு.
செயலி பேர் மென்ஷன் பண்ணல. கரெக்ட் சார், தடை செய்யணும் டிக்டாக். கண்டிப்பாக ஆக்சுவலாக வந்து டிக்டாக் தடை செய்கிறதுல எல்லாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. எந்த ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் அப்படின்னு இருந்தாலும் அதில் ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். ப்ளஸ்ஸை பயன்படுத்துறவர்கள் அதிகபட்சமாக இருக்கும் பொழுது அது வரவேற்கத்தக்கதாக கருதப்படுது. அதுவே மைனஸை நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நெகட்டிவாக இருக்கும்பொழுது அது தடை செய்யப்பட வேண்டிய ஒன்று தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் வந்து அதில் twenty five percentage hundred percent தான் இருபத்தஞ்சு சதவீதம் இல்லை பதினஞ்சு சதவீதம் தங்களுடைய திறமைகளை காட்டுறதுக்காக அதை பயன்படுத்துகிறாங்க என்பது நிதர்சனமான உண்மை தான். ஸோ நம்ம இருக்கக்கூடிய டெக்னாலஜியை நம்ம பயன்பாட்டுக்கு பயன்படுத்தணுமே தவிர அதை தவறான வழியில் பயன்படுத்தினா கண்டிப்பாக டெக்னாலஜி என்றைக்குமே நமக்கு ஆபத்து தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது எந்த விஷயம் வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி தான். ஸோ த நடந்து போனால் ஆபத்து இல்லை அப்படின்னா நடந்து தான் போகணும். ஸோ காரில் போகிறது ஒரு டெக்னாலஜி, ஆனால் காரில் எப்படி போகணும் அப்படின்னு ஒரு ரூல் இருக்குது. ஸோ வரக்கூடிய டெக்னாலஜியை நம்ம எவ்வளோ தூரம் பயன்படுத்துகிறோம், எவ்வளோ தூரம் நல்ல விதமாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்மளோட பொருளாதார வளர்ச்சியும் சரி, எந்த ஒரு வளர்ச்சியாக இருந்தாலும் சரி அதான் இருக்குது. அதுக்கு பேர் தான் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த ஒரு டெக்னாலஜிலாம் சரியான வகையில் பயன்படுத்தக்கூடிய மக்கள் இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு அப்ளிகேஷனாலையும் எந்த ஒரு இதனாலையும் அவங்க கேடு விளைவிக்க கூடதில்லை. அதனை பயன்படுத்துகிற மக்கள் அதிகபட்சமாக தவறான வழியில் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக சிக்கல் தான் ஏற்படும். ஸோ அதனை கண்டிப்பாக வந்து அதை நீக்கணும் சரி, இது பண்ணணும் சரி, அதில் அதிகபட்சமான கருத்து என்ன இருக்கோ அதை செயல்படுத்துறது தான் சரியும் கூட. ஸோ அப்படின்னு பார்த்தா டிக்டாக் டிக்டாக் அப்ளிகேஷன் வந்து தடை செய்யறது சரியான ஒரு விஷயம் தான், சரிங்களா? இது என்னோட கருத்து. சரி, முடிச்சுக்கலாம். Thank you thank you so much. So கரெக்டாக டெஸ்ட் பற்றி சொல்லுங்கள் சார். டெஸ்ட் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டெஸ்ட் எதுவும் கிடையாது. ஸோ நாளைக்கு தான் டெஸ்ட் சொல்லியிருக்கோம். நாளைக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட் அப்படிங்கிற மாதிரி கன்வே பண்ணியிருக்கோம். அது ரிப்பீட்டேஷன் பண்ணுவோம். ஸோ ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐ மீன் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து ஃபஸ்ட்டு அஞ்சு யூனிட் பத்தாம் வகுப்பு தமிழ். உடனே புது புக்கு வந்துருச்சு சார், அதை படிக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு பழைய புக்கு முடிங்க. ஸோ பழைய புக்கில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பில் முதல் ஐந்து பாடங்கள், அதாவது முதல் ஐந்து யூனிட், ஓகேவா? அந்த செட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் அப்படியே படிச்சுட்டு வந்துருங்க. ஸோ நாளைக்கு சரியாக இரவு எட்டு மணிக்கு, அதில் மந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆக்சுவல் நாளை காலையில் கரெக்டாக எட்டு மணிக்கு வந்து கரெக்டாக வந்துருவேன் நான் கரெக்டாக செய்தி சிறகுல. ஸோ நாளை காலை சரியாக எட்டு மணிக்கு கண்டிப்பாக உங்களை செய்தி செல்வ சந்திக்க வரேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் கார்த்திக். நன்றி, வணக்கம்.